நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் Dr deepa அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒருத்தவங்க ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து பாருங்க, ராகு கேதுவை பற்றி கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னாலே 80% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாஸ் போட்டுடலாம். 80% மார்க் வந்து அந்த அஸ்ட்ராலஜர் வாங்கிடுறாங்க. அந்த அளவுக்கு ராகு கேது வந்து பாருங்க, ஒருத்தவங்களை குப்பமேட்டில் இருக்கவங்கள கோபுரத்துக்கு கொண்டு போய் விடும், கோபுரத்தில் இருக்கவங்கள குப்பமேட்டுக்கு கொண்டு வந்து விட்டுரும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயா கிரகங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க, எந்த ராசியில போறாங்களோ அந்த ராசியாதிபனோட வேலையும் செஞ்சுப்பாங்க, இவங்களோட தனித்துவத்தையும் காமிப்பாங்க. இதை உதாரணத்துக்கு சொல்றோம்னா, நம்ம யாரையோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து மொத்தமா நம்மள அமைக்க அவங்க டாமினேட் பண்றாங்க பாத்தீங்களா. ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதையாயிடும் ராகு கேதுனோட ஒரு கேரக்டர்ஸ். இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வீடு எதுவும் கிடையாதுங்க. இருந்தாலும் இவங்க வந்து என்ன, ஒரு ஜோதிடத்துல ஒரு விஷயம் உண்டு. அதாவது ராகு கேது உச்சமடையக்கூடியது விருச்சிக ராசிலையும், ராகு கேது நீச்சமடையக்கூடியது ரிஷப ராசிலையும் சொல்லுவாங்க. அதுக்கு பெருசா எந்தவித ஆதாரப்பூர்வமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இவங்க பயிற்சி எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகர்வாங்க. ஆனா இந்த ராகு கேது மட்டும் பின்னோக்கி நகர்வாங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு. அதே மாதிரி கேது வந்து கன்னில இருந்து சிம்மத்துக்கு போறாரு. புரியுங்களா? இவங்க வந்து பாருங்க, 1.5 வருஷம் ஆகுது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு. இந்த 18 மாதங்கள், 18 மாதங்களாவது. ராகு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ராகு வந்து என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா, மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேது, இன்ஃபேக்ட் வந்து ராகு பத்தி இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல ராகு எப்படி இருக்காரு அதை பொறுத்து அவங்களுக்கு குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா, கடாட்சம் இருக்கா, குலதெய்வம் அவங்க வீட்டுல நடமாடுதா அப்படின்றது முதல் கொண்டு கண்டுபிடிக்க முடியும் ராகுனோட பொசிஷனை வச்சு. சரிங்களா? அதே மாதிரி கேதுவை சொல்லணும் அப்படின்னா இஷ்ட தெய்வத்தினோட காரகன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ராகு வந்து பாருங்க நல்ல ஸ்தானத்துல இருக்கான். அதாவது 9, 11 அப்படி ஜாதகத்துல இருக்கான்னா அவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு. பொதுவா இந்த ராகுவும் கேது வந்து என்னன்னா அந்நிய நாட்டு கிரகங்கள் அப்படின்ற கருதப்படுறது. ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுவும் அமர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு ஃபாரின்ல வந்து வேலை செய்யறதுக்கு, ஃபாரினோட அவங்க கம்பெனிஸ் டைப் இருக்கிறதுக்கு, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம், கடல் தாண்டி வேலை செய்யக்கூடிய யோகம், இப்படி நிறைய விஷயம் இருக்குதாங்க செய்யுது. சரி, இப்ப கேது பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சேன். கேதுவை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா கேது நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? இஷ்ட தெய்வத்துக்கு காரகனா இருக்கக்கூடியவன் கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கிறதும் கேது வழிபாட்டினால முடியும். கேது ஜாதகத்துல பெருசா நல்லால பாபரோட இணைஞ்சிருக்காரு, இல்ல பாபரோட பார்வை இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்னா தீராத இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் வர்றதும் கேது காரணமா இருப்பான். பொதுவா ராகு நல்லா இருக்கவங்க என்னென்ன மாதிரி தொழில்ல இருப்பாங்க அப்படின்னு கேட்டா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரின்ல இருப்பாங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு பண்ண வச்சிருப்பாங்க, பாம்பாட்டுறவங்களா இருப்பாங்க, பாம்பாட்டிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. ஃபாரின் அம்பாசிடர்ஸா இருப்பாங்க. அந்த காலத்துல ஒற்றர்களா இருந்தாங்க, புரியுதுங்களா? அதுக்கும் மேல இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் மீடியா, ஓகேங்களா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியில வேலை, இந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி கேது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்தை சிறந்து விளங்கலாம், மத போதகரா இருக்கலாம், துறவற வாழ்க்கை மேற்கொள்ளலாம், இந்த அமானுஷமான ஒரு சக்திகளோட கையாளலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது வந்து ரிலேட்டடான விஷயங்க. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், பொதுவாக மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அதை கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய அன்பர்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தாட்ஸ் மனசுல இருந்துட்டே இருக்கும். அந்த டியூவல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று செஞ்சுட்டு இருப்பாங்க, இதை விட இது செஞ்சா இன்னும் நல்லா இருக்குமே, அதுக்கான முயற்சியும் செய்வாங்க, இதுக்கான முயற்சியும் செய்வாங்க. ரெண்டும் ஒரு சேர போவாங்க. எது ரொம்ப சக்சஸ் ஆகுதோ அதை பிடிச்சிப்பாங்க. அதுதான் மிதுனம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ராகு பகவான் 9ஆம் பாவத்துல போறாரு, கேது பகவான் 3ஆம் பாவத்துல போறாங்க. இந்த ராகு பகவான் 9ஆம் பாவத்துல போறது அப்படின்றது, 9ஆம் பாவம் அப்படின்றது என்னன்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 9ஆம் பாவத்துல போற ராகு பகவான் வந்து பாருங்க நிறைய பாக்கியங்களை வாரி வழங்க ரெடியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல ராகு வந்து 9ஆம் பாவத்துல இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து பாருங்க நல்ல ஆக்டரா இருப்பாங்க, ஒரு நல்ல பெரிய ஆக்டரு, சிங்கரு, டான்சர்ஸ். அதே மாதிரி பாருங்க இந்த ஒரு பெரிய டிஜிட்டல் மீடியால ஒரு பேரோடும் புகழோடும் இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த பாக்கியாதிபதியா ராகு வர்றதுனால, ராகு இந்த ஸ்தானத்துல போறதுனால என்ன பண்ண போறாரு அப்படின்னா நல்ல வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல மேன்மை, புகழ், அதிகாரம், அந்தஸ்து, உடல் நலத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், நம்மளுக்கே தெரியும் நம்ம ரொம்ப நல்லா ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு. அதுக்கும் மேல சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றத அதிகப்படுத்த தான் போறாரு. இது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தன்னம்பிக்கை அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கே அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணத்தினால ஆதாயம். இப்ப நீங்க மிதுன ராசி அன்பர்கள் படிக்கிற பிள்ளையா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபாரின் போயிட்டு படிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொதுவாக இந்த ராகு கேது அப்படின்னாலே வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்க வேலை செய்யறீங்க அப்படின்னா வெளிநாட்டு வர்த்தகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்ப நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா அது சுய தொழிலா இருக்கு அப்படின்னா அந்த சுய தொழில முன்னேற்றம். பொதுவா நம்ம நாடு இல்லாம வெளிநாட்டுக்குள்ள நம்ம வந்து ஒரு ட்ரேடிங் பண்ணுவோம், அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு 9ஆம் பாவம் வர்றதுனால புதிய ட்ரெஸ் எடுப்பீங்க, ஜுவல்ஸ் வாங்குவீங்க, நல்ல கொஞ்சம் ஒரு கம்ஃபர்ட் ஜோன், அதாவது வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, கார் வாங்குவீங்க, புதுசாக ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. அதாவது நம்மளோட முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது மறுக்கவே முடியாது. ராகு கொடுக்கறத யாராலையும் கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆக ராகு வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி பகவான் கிள்ளி கொடுப்பாரா, ராகு பகவான் அள்ளி கொடுப்பாரு அப்படிம்பாங்க. ஆக ராகு வந்து அள்ளி கொடுக்க ரெடி ஆயிட்டாரு அந்த 9ஆம் பாவ ராகு. ஆக அந்த 9ஆம் பாவ ராகு என்னென்னலாம் கொடுக்க போறாரோ அதை அனுபவிக்க ரெடியா இருங்க. அட் the same time வந்து பாருங்க, இவரு தப்பா நிறைய விஷயம் கொடுக்க போறதில்ல, எல்லாமே பாக்கியத்தை தான் கொடுக்க போறாரு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க வேலை மாற்றம் அப்படின்றது வரும், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் வரும். அந்த வேலை மாற்றத்தினால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்லது தான் நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நல்லது நடக்கும், நம்மளுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, ராகு வந்து பாக்கியஸ்தானத்துல வந்தாலும் நிறைய பாக்கியங்களை அள்ளித்தர ரெடி ஆனாலும் அவருக்கு அப்படின்ற ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் நாங்க சொல்லதான் செய்வோம். அப்படி மிதுன ராசி அன்பர்கள் ராகுவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெத்தியில எப்பயுமே குங்குமம் வச்சுக்கோங்க. யார் ஒருத்தர் நெத்தியில எப்பயுமே குங்குமம் இருக்கோ, ராகு வந்து பாத்தீங்கன்னா இத்தினூண்டு கெடுக்கணும் அப்படின்னா கூட அந்த கெடு பலன்கள் வராது. ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுல நாய் வளங்க. வீட்டுல நாய் வளர்த்து அந்த நாயை வந்து ரொம்ப செல்லமா நம்ம பராமரிக்கிறது மூலியமா ராகு அங்க சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, சொந்தங்கள் கூட பிரச்சனை அப்படின்றது வேணாம். சொந்தங்களோட நீங்க பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு அங்க பிடிக்காது, நம்மளோட பாக்கியம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து வந்து பாருங்க, நம்ம ராகு 9ஆம் பாவம், அதனால வரக்கூடிய பெனிஃபிட் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் கேது 3ஆம் பாவம். கேது 3ஆம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க இளைய சகோதர தைரியஸ்தானம். கேது 3ஆம் பாவத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல வர்றது பொதுவாக வந்து பாருங்க, இந்த 3ஆம் பாவத்துல வந்து சுபர்கள் வரக்கூடாது. இப்போ குரு அங்க வந்தாருன்னா அது ஃபேவரா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாருங்க, அவர் வந்து ரொம்ப வீக் ஆவார். ஆனா கேது, ராகு, இவங்க சனி இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல வந்தா ரொம்ப ஸ்ட்ராங் ஆவாங்க. நம்மளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், நம்மளுக்கே வந்து கான்ஃபிடென்ட் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாகும், நம்ம ரொம்ப தைரியமாகும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க பணப்பிரச்சனை அப்படின்றதே இருக்காது கேது 3ஆம் பாவத்துல வரும்போது. ஓகேங்களா? நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பணப்பிரச்சனை, பண கஷ்டம், மனசஞ்சலம், பணம் இல்லாதனால மனசுல ஒரு குழப்பம், பணம் இல்லாதனால குடும்ப ரீதியான பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறுங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல கேது வர்றதுனால நீங்க உங்க ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பீங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க, இப்ப குடும்பத்துல நம்மளோட சொந்த தம்பியை வச்சு நம்ம வந்து ஒரு தொழில் செய்றோம், நம்ம குடும்ப உறுப்பினர்களை வச்சு தொழில் செய்றோம் அப்படின்னா ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கு. என்ன அப்படின்னா, மொத்தமா கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட விட்டுறாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க தம்பியை வச்சு நீங்க ஒரு பெரிய லெவல்ல பிசினஸ் செய்றீங்க, அந்த பிசினஸ் ரொம்ப சூப்பரா ஓடுது அப்படின்னா மொத்தம் என் தம்பி தான் பார்க்குறான் அப்படின்னு விடாதீங்க. அதில் வந்து பாருங்க, உங்களோட கண், உங்களோட பார்வை, உங்களோட பங்களிப்பு, உங்களோட ஒரு ஆதிக்கம், உங்களோட ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணுங்க. ரீசன் என்ன அப்படின்னா, முழுசும் நீங்கள் அவங்கள நம்பியே விடும்போது சம் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, இந்த வலது கையில வந்து சம் சார்ட் ஆஃப் அடிபடுறது, வலது கையில வந்து ஃப்ராக்சர் ஆகுறது, அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைபாடு நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடாது அப்படின்னா நல்ல சாப்பாடு, நல்ல ஓய்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன ரீதியான ஓய்வு, உடல் ரீதியான ஓய்வு ரெண்டுமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அது என்ன அப்படின்னா, மொத்தமே தம்பியை நம்பியே எல்லாத்தையும் விட்டுடுறது அப்படின்றது, நம்ம குடும்ப உறுப்பினர் நம்பியே மொத்த பொறுப்பையும் விட்டுடுறது, அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். சரி, இப்ப இதுக்கு கேது மூணாம் பாவம், இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஜென்னா இருந்தாலும் லேடியா இருந்தாலும் ஏதாவது ஒரு தங்கம் அப்படின்றது உடம்புல போட்டுக்கோங்க. லேடிஸ்னா அதை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, தங்கம்ன்றது இருக்கதான் செய்யும். ஜென்ஸ் சிலர் தங்கமே போட மாட்டாங்க, ஆனா கண்டிப்பா தங்கம் அப்படின்றது ஒண்ணு போட்டுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பைரவர் வழிபாடு. நம்ம கால பைரவர் இருக்காரு பார்த்தீங்களா, கால பைரவரை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை தோறும் இல்லைன்னா மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலகட்டத்துல மட்டுமாவது கொள்ளு தீபம் வச்சு வழிபாடு பண்ணணும். அதாவது கொள்ளு தீபம் நீல கலர் துணியில இல்ல கருப்பு கலர் துணியில, பெரும்பாலும் கேது அப்படின்னாலே மல்டி கலர் வைப்பாங்க, பல வண்ண துணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பல வண்ண துணிகள்ல கொள்ளு போட்டு அதை வந்து ஒரு கலர் நூல் போட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, அதை வந்து பெருசா வந்து அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்லாம் தேவையில்லை, வெறுமனே நம்ம வந்து எள்ளெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றலாம் பைரவருக்கு. அங்கே இது வச்சிருப்பாங்க, தட்டு வச்சிருப்பாங்க, ஏற்றுங்க. அதே மாதிரி கொள்ளு சுண்டல் பண்ணி பைரவர் கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நிவேதனமா கொடுங்க. இது ஒரு உன்னத பரிகாரமா இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு, அதாவது மிதுன ராசி அன்பர்கள் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்கு, கவலைப்பட வேண்டியதில்லை. ராகு கேதுவும் நல்லா தான் இருக்காங்க, பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நான் பரிகாரம் அப்படின்றது சொல்லியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா, சின்ன சின்ன நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் உங்களுக்கு சொன்னேன். அந்த சின்ன சின்ன நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வராம இருக்கிறதுக்கு இந்த பரிகாரங்கள் நீங்க செய்யும் போது அதி உன்னதமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பா வருங்க. வாழ்த்துக்கள்.